Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் வெளிவந்திருக்க ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் வேரியஸ் டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே டென்த்து, டுவெல்த்து, எனி டிகிரி அப்படின்னு சொல்லி எல்லா கேட்டகரிக்கும் சூட் ஆகிற மாதிரி போஸ்டிங்ஸ் இருக்குது. இனிஷியல் சேலரியே பதினெட்டாயிரத்து ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்து ஐநூறு வரைக்கும் பேசிக் பே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமாக அலவன்சஸுமே இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸஸுமே கிடையாது. உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் கிடையாது. ஆஃப்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. பர்மனெண்ட்டான தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க உங்களுக்கு நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான அப்ளை லிங்க், நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான official application form. Notification application உங்களுக்கு ஒரே பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான். ஓகேங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் ரெண்டுமே ஒரே பிடிஎஃபாக இருக்குது. நீங்கள் கரெக்டாக அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இது எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ப அந்த பதவியோட வரிசை எண் மென்ஷன் பண்ணணும். இங்கே போஸ்ட்டோட நேம் வந்து மென்ஷன் பண்ணணும். இங்கே உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டிடுங்க. அடுத்து இங்கே உங்களோட பெயர், உங்களுடைய தகப்பனார் பெயர், உங்களுடைய தாயார் பெயர், உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் பின்கோடோட இங்கே ரைட் பண்ணுங்கள். உங்களுடைய phone number, WhatsApp number, mail I D, உங்களுடைய பிறந்த நாள் எதுவோ அது, உங்களோட ஏஜ் என்ன, இதையுமே நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, வயது ரெண்டையுமே இங்கே நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அடுத்து உங்களுடைய கல்வி தகுதி, உங்களோட டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் நாலேஜ் ஏதாவது இருக்குன்னா அதை நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். அதாவது computer knowledge, typewriting knowledge இந்த மாதிரி இருக்குன்னா அதை டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துக்கலாம். உங்களுடைய டிசி அல்லது பள்ளி அல்லது கல்லூரி மாற்றுச் சான்றிதழ் அதை வந்து கேட்டிருக்காங்க. அதோட ஜெராக்ஸ் வைக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அடுத்து நீங்கள் என்ன கம்யூனிட்டிங்கிறத இங்கே டிக் பண்ணணும். அடுத்து ஓட்டர் ஐடி அந்த நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. ஓட்டர் ஐடி நம்பர் அதோட ஜெராக்ஸ் நீங்கள் வைக்கணும். ஆதார் கார்டு நம்பர், ஆதாரோட ஜெராக்ஸ் வைக்கணும். உடற்தகுதி சான்று கேட்டிருக்காங்க. அரசு மருத்துவர்கிட்ட நீங்கள் உடற்தகுதி சான்று வாங்கி அதையும் அப்ளிகேஷனோட சேர்த்து சென்ட் பண்ணணும். நன்னடத்தை சான்று இரண்டு. ஓகேங்களா? அதாவது ஏ அல்லது பி கிரேட் ஆஃபீஸர்ஸ் கிட்ட நன்னடத்தை சான்று நீங்கள் வாங்கியிருக்கணும். இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கின நன்னடத்தை ச சர்டிஃபிகேட் தான் நீங்கள் அட்டாச் பண்ணணும். ரெண்டு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து முன் அனுபவம், ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப்மே நீங்கள் வைக்கணும். இதர தகுதிகள் இருந்தால் அதை இங்கே ஃபில் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே முடிச்சுட்டு நாள் இங்கே சிக்னேச்சர் இதெல்லாம் போட்டுட்டு இது கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுவோம் எல்லாமே அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் நீங்கள் அட்டாச் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அந்த ஜெராக்ஸ் காப்பீஸில் அரசு அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட சான்றொப்பம் வாங்கி அந்த அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் அப்ளிகேஷனோட சேர்த்து சென்ட் பண்ணணும். ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்கன்னா தனித்தனியே விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு போஸ்டல் கவரை உங்களோட செல்ஃப் அட்ரஸ் எழுதி அதில் இருபத்தஞ்சி ரூபாய்க்கான போஸ்டல் ஸ்டாம்ப் ஒட்டி அதோட ஒப்புகை அட்டையுடனும் அஞ்சல் உரையுடனும் இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அந்த போஸ்டல் கவரை அப்ளிகேஷனோட சேர்த்து ஒரே கவரில் வச்சு அவங்க சொல்லியிருக்க மாதிரி அப்ளிகேஷன் கவர் மேலே வரிசை எண் மற்றும் பதவியின் பெயர், அந்த பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படிங்கிறத எழுதி அந் இந்த அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். இணை ஆணையர் ஸ்லாஷ் செயல் அலுவலர், அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் six two triple zero six அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் நேர்லேயோ அல்லது போஸ்ட் மூலமாகவோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் வேரியஸ் டைப்பில் இருக்குது. பதினெட்டுலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்குட்பட்ட இந்து மதத்தை சார்ந்தவர்கள் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர் கேட்டகரியில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கான வேக்கன்சிஸ் பத்து வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பிரதான திருக்கோயிலில் தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். பதினெட்டாயிரத்து ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்து ஐநூறு வரைக்கும் சேலரி இருக்கும். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள், அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கூர்க்கா கேட்டகரியில் ரெண்டு வேகன்சிஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா பதினைந்து தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே நீங்கள் எலிஜிபிள் தான். அடுத்து திருவழகு. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு நாலு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. கால்நடை பராமரிப்பாளருக்கு ரெண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சேம் சேலரி தான், பதினைந்து தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் இருக்கும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சாலே நீங்கள் எலிஜிபிள், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெரிய சன்னதி உடல் அப்படின்னு சொல்லி ஒன் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் சேலரி இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதோட ஏதாவது ஒரு சமய நிறுவனம் அல்லது அரசு நிறுவனம் அல்லது ஏனைய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் நடத்தப்படுற இசைப்பள்ளியில் இது தொடர்புடைய துறையில் நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பெரிய சன்னதி வீரவண்டி அப்படின்னு சொல்லி ஒன் வேகன்சிஸ் இருக்குது. பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு சமய நிறுவனமோ அல்லது அரசு நிறுவனமோ அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திலையோ அதாவது அந்த ரிலேட்டடான இசைப்பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய துறையில் சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா பெரிய சந்நிதி சேமக்கலம் மற்றும் இதர வாத்தியங்கள். இந்த போஸ்ட்டுக்குமே பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சேலரி, ஒன் வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஏதாவது ஒரு சமய நிறுவனம் அல்லது அரசு நிறுவனம் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் நடத்தும் இசைப்பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய துறையில் சர்டிஃபிகேட் கோர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்து தாயார் சன்னதி, வீரவண்டி மற்றும் இதர வாத்தியங்களில் ஒன் வேக்கன்சி, சேம் பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுமே நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் எலிஜிபிள் தான். அல்லது ஏதாவது ஒரு சமய நிறுவனம், அரசு நிறுவனம், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் நடத்தும் இசைப்பள்ளியில் இது தொடர்புடைய துறையில் நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உதவி யானை பாகன் ரெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தமிழில் நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதோட யானைக்கு பயிற்சி அளித்து கட்டுப்படுத்தி வழிநடத்தும் திறனும் இருக்கணும். யானைக்கு கட்டளையிட்டு அதை கட்டுப்படுத்துவதற்கான மொழியை பேசும் திறனும் உங்களுக்கு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு வேக்கன்சிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சலவையாளர் கேட்டகரியில் ஒன் வேக்கன்சிஸ், பதினோராயிரத்தி அறநூறு முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் பேசிக் பே இருக்கும். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரதான கோயிலில் தான் உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் இருக்கும். இப்போ வரைக்கும் நம்ம பார்த்த போஸ்டிங்ஸ் எல்லாமே. அடுத்த போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபகோயில்களையும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கூட்டுபவர் கேட்டகரியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சிஸ் பார்த்து பார்த்தீங்கன்னா உபகோயில் ஒரே ஒரு ஆலயத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ரெண்டு வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா திருவெள்ளறை ஆலயத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு வேக்கன்சிஸ் மேலன்பில் ஆலயத்துலேயும் ரெண்டு வேக்கன்சிஸ் கீழன்பில் ஆலயத்துலேயும் இருக்கும். மொத்தம் ஆறு வேக்கன்சிஸ் கூட்டுபவர் கேட்டகரி, அதாவது ஸ்வீப்பர் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் பேசிக் பே இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்சஸும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சாலே நீங்கள் எலிஜிபிள் தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பதவி உயர்வு, பணி ஓய்வு இந்த மாதிரி நிர்வாக காரணங்களுக்காக இந்த பணியிடங்கள் வந்து உங்களுக்கு மாறுதலுக்கும் உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அந்த சரௌண்டிங்கில் எங்கே வேணாலும் போஸ்டிங்ஸ் இருக்கலாம். உப கோயில்லையும் இருக்கலாம், பிரதான கோயிலையும் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷனுடைய உங்களுக்கு நிபந்தனைகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தமிழில் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கையுடையவராகவும் இருக்கணும், பதினெட்டுலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கவங்களா இருக்கணும். அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த டேட் படி நீங்கள் பதினெட்டுலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். அதே மாதிரி உங்கள் மேலே எந்த வித கிரிமினல் கேசஸும் இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் ஊருக்கு எல்லைக்குட்பட்ட பகுதியில் காவல் நிலையத்தில் அதற்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வாங்கி அப்ளிகேஷனோடு சேர்த்து சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். தகுதியான நபர்களுக்கு நேர்காணலுக்கான அழைப்பு அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. முக்கியமாக நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறப்ப நீங்கள் உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சிங்க. Thank you so much and bye.